என் செல்ல குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இன்றே இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய். நான் சொல்கின்ற அடையாளத்தோடு உன்னை தேடி ஒரு பெண் வருவாள். அவள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுப்பாள் என்ற ஒரு நல்ல செய்தியோடு இந்த வராகி இன்று உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம் வாழ்க்கையில் நமக்கென ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அது நமக்கு கொடுக்கின்ற சந்தோஷமே தனிதான் அல்லவா? அது நமக்கு ஏற்படுத்துகின்ற மகிழ்ச்சியே ஒரு தனி மகிழ்ச்சிதான். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும். தெளிவான சிந்தனைகளை உனக்கு கொடுத்து மகிழ்ச்சியோடு நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து கலங்கி விடாமல் இந்த நிலை நமக்கு இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கின்ற இந்த கஷ்டத்தை நினைத்து கலங்காதே. உனக்காக நான் வருகின்ற நேரம் கஷ்டமும் வருகிறது என்று நினைத்து வருந்தாதே. எல்லாமும் ஒரு வகையில் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். கஷ்டம் வந்திட்டாலும் அந்த கஷ்டத்திற்கு பின்னால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலைத்திருக்கும். நிலையான மகிழ்ச்சியை உனக்கு தான் கொடுக்க வருகின்றேன். இந்த வராகி எப்பொழுதும் உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கென நான் கொடுப்பதை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த நிலை மாறும், இந்த சூழ்நிலைகள் மாறும். ஒவ்வொன்றும் உனக்குள்ளிருந்து உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாவற்றிலும் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை மாற்றத்தையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம், ஒரு பெண் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி விடுவாள் என்று. என் குழந்தையே, நமக்கென இந்த வாழ்க்கையில் யாருமே இல்லை என்ற ஒரு எண்ணம் ஒருவருக்கு வரும் பொழுதுதான் நம்மை சுற்றி யார் இருக்கிறார்கள் என்று நாம் யோசிக்க தொடங்குவோம். நமக்கு மட்டும் ஏன் யாரும் இல்லை? நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஏன் ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை? நாம் மட்டும் ஏன் தனியாக நின்று ஒவ்வொரு கஷ்டங்களையும் எதிர்கொள்கிறோம் என்பது போன்ற ஒரு எண்ணம் உருவாகி கொண்டிருக்கும். இது போன்று ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் இருக்கும் பொழுது, ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் தோன்றும் பொழுது, இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி நீ ஒவ்வொன்றையும் உறுதியான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள யோசிக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை அதிசயங்களையும் கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் தந்திடும்.
என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களை நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அம்மாவினுடைய அன்போடு இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நீ தனித்து விடப்படுகின்ற சூழ்நிலையில்தான் உனக்குள் பல யோசனைகள் வரும். நீ எப்பொழுது எல்லாம் தனித்து நிற்கிறாயோ அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய விஷயங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வருவதும் உனக்கென இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதுமாக நான் இருக்கிறேன். இனி எந்த இடத்திலும் எதற்கும் நீ கலங்காதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டு விட்டதாக எண்ணி நீ வருந்தாதே. உனக்கு எப்பொழுது என்ன நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் யோசிக்கிறேனோ அதையெல்லாம் அப்பொழுதே அந்த சூழ்நிலையிலேயே நான் உன் வாழ்க்கையாக்கி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிமிடம் உன் வாழ்க்கை உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு எல்லா மகிழ்ச்சியையும் தெரியப்படுத்த கொடுக்க வேண்டும். உனக்கென்று நான் வருகின்ற இந்த நேரத்தில் நீ எதையுமே தாண்டி உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உறுதிப்படுத்தி விட்டால் அது போதும். உனக்கென்று எல்லாமும் நான் கொடுக்கின்ற நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். என் தங்கமே, நம்பியவர்களிடமிருந்து துரோகங்கள் தொடர்ச்சியாக கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றிவிடும். நம்பியவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் இனி எதுவுமே இல்லை என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிடும். உன்னை தேடி நான் என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து வந்த இந்த வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நடத்துகிறேன் என்பதனையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டாலே போதும். உன்னுடைய மனநிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு பேரானந்தத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மிக பெரிய வெற்றிக்கு உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக அழைத்துச் செல்லும். என் தங்கமே, யார் இருக்கிறார்கள் யார் இல்லை, யார் செல்கிறார்கள் யார் தொடர்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் கலங்காதே. யார் இருந்தாலும் போனாலும் அதற்கெல்லாம் நீ வருந்தி கொண்டிருக்காதே. இருப்பவர்கள் உன்னுடைய அன்பை பெறுவதற்கு தகுதியுடையவர்கள், செல்கின்றவர்கள் உன்னுடைய அன்பை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, மனது தடுமாறும் நேரம், வாழ்க்கை தடுமாற்றங்களை கொடுக்கும் நேரம், இவை அத்தனையிலும் நீ மிக பெரும் வெற்றியை பெற வேண்டிய காலகட்டம். இவை ஒவ்வொன்றும் உனக்கு சரியான சூழ்நிலையை உன் கைகளில் ஒப்படைக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்று சொல்லி இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டும் மனம் கலங்கிக் கொண்டும் நிற்காதே. உனக்கு நான் தருவதையெல்லாம் சரியாக தருவேன். உனக்கு நான் கொடுப்பதையெல்லாம் நிறைவாக கொடுப்பேன். எந்த இடத்திலும் நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது என்பதனை புரிந்து கொள். இந்த வராகி உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையும் உனக்கு நிறைவான புரிதலை நடத்தும் அல்லவா? எல்லா நிலையிலும் என் குழந்தை நீ தெளிவான ஒரு வெற்றியை பெறுவாய் அல்லவா? உன்னை தொடரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடப்பதை நீ கண்டு கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை என்னவென்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இத்தனை கஷ்டப்படுகின்றோம்? எதற்காக நாம் இத்தனை வேதனைப்படுகின்றோம்? எந்த விஷயத்திற்காக நாம் கலங்குகிறோம் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் தவிர்த்து நான் இருக்கும் இந்த காலங்களில் உனக்கு நடக்கக்கூடிய வெற்றியை நீ உறுதி செய்து அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எதற்காகவும் என் பிள்ளை கதிகலங்கி நிற்காதே. எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் மனம் வருந்தி செல்லாதே. உன்னோடு பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தெரியப்படுத்தி இருக்கிறது. இத்தனை நாளிலும் நீ அனுபவித்தது எல்லாம் என்னவென்றும் உனக்கு வரிசையாக சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றது. உனக்கே மனம் வருத்தப்படுகின்ற நேரங்களில் எல்லாம் நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதித்திருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை எப்படி கைவிட துடிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதோடு இந்த வாழ்க்கையில் நாம் பெற நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியிலும் உனக்கு பேரானந்தம் கிடைக்கும். உனக்கான மகிழ்ச்சியும் இதன் பின்னால் தொடர்ந்து வரும். நீ விட்டதையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கென்ற இந்த வாழ்க்கை என்ன கொடுக்குமோ அதை எண்ணி என் பிள்ளை பேரானந்தம் அடைந்து கொண்டே இரு. இந்த நேரம் இந்த வராகி நான் சொல்வது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னை தேடி வந்து உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கட்டும். எதுவெல்லாமும் உனக்கு காயங்களை கொடுத்ததோ, எதுவெல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை கொடுத்ததோ, அது ஒவ்வொன்றுமே அடுத்தடுத்த நிலைகளில் உன்னை அழைத்துச் செல்ல தயாராக இருக்கின்றது. அடுத்தடுத்த நேரங்களில் உனக்கு என்னவென்று உணர்த்திட தயாராக இருக்கின்றது. இனிமேல் என் குழந்தை உனக்கு சரியானதொரு புரிதலையும் வெற்றியையும் நான் கொடுக்க வேண்டி மனதார நினைக்கின்றேன். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் அத்தனை நம்பிக்கையையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து தர நினைக்கின்றேன். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் அப்படிப்பட்டவள்தான். இவளால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இவள் நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும். இவள் யோசித்தால் உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் உனக்கு உறுதியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, வராகி உனக்கென்று கொடுப்பதையெல்லாம் எப்பொழுதுமே உன் கைகளில் சரியாக கொடுக்கும் நேரம். நீ எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை தொலைக்காமல் நின்று விட்டால் அது போதும். எந்த நிலையிலும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ மனதார கொடுத்து விட்டால் அது போதும். கலங்காது உன்னுடைய மகிழ்ச்சிக்கு இந்த வாழ்க்கை என்றுமே உன்னை உறுதிப்படுத்த தயாராக இருக்கும் பொழுது நீ எதிலும் எப்பொழுதும் தயங்காமல் இரு. உனக்கென்று நான் எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு நம்பிக்கையை நான் கொடுக்க வேண்டிய காலம், எந்த சூழ்நிலையிலும் உனக்குரிய மாற்றங்களை நான் நடத்தி கொடுக்க வேண்டிய காலம் இனி என்னாலும் நான் வருகின்ற இந்த தருணத்தை நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு அத்தனையும் சரியாகவே நடக்கும். உனக்கு அத்தனை விஷயங்களும் தெளிவான புரிதலை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் செய்ய வேண்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை, நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனத்தோடு எதிர்கொள்ளும் பொழுது நமக்கு கிடைப்பது எல்லாமுமே நமக்கு தெளிவை கொடுக்கும் அல்லவா? நமக்கு கிடைப்பது எல்லாமுமே மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? நான் சொல்கின்ற இந்த பெண், அவளினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? சிங்கமுகத்தை உடையவள் அந்த பிரத்யங்கரா. அவள்தான் நாளைய அஷ்டமி திதியில் உன்னை தேடி வருகிறாள். கால பைரவர் வருவது உனக்கு தெரிந்திருக்கின்ற விஷயம். ஆனால் நாளைய விடியலில் பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கைக்குள் வரப்போகிறாள் என்பதனை நீ என் மூலமாக இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உனக்காக உன் அம்மா இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயம் இதுவல்லவா? நீ என்னை வணங்கு, என்னை மட்டுமே வணங்கு என்று ஒருபொழுதும் நான் சொன்னது கிடையாது. தெய்வம் என்பது அந்த ஈசன் ஒருவரே. அவரால் அத்தனை பேரும் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு தீமையை அழைக்க படைக்கப்பட்டவர்கள்தான். அதனால் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கும். அவரவர்களுக்கு உகந்த திதிகளிலும் அவரவர்கள் படைக்கப்பட்ட நாட்களிலும் அவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அவர்கள் அதனை உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனநிறைவான வெற்றியை உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் உனக்கு உண்மையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நாளைய தினம் பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருவதை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய்.
வராகி சொன்ன வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. அம்மா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்க போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ நினைத்து வருந்தாமல் உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு இனி என்னாலும் நான் உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காதிரு, உன்னுடைய கலக்கங்களை எல்லாம் தீர்த்து விடு. இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நான் வருவேன். இனி எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அந்த இடத்தில் நான் நின்று உனக்கு கை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் பொழுது அந்த புரிதல் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவான எண்ணங்களை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்பினால் உனக்கு நடக்கவிருப்பதை நான் சொல்லிவிட்டேன். நாளைய தினம் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த பெண்ணையும் அடையாளப்படுத்திவிட்டேன். அப்படியானால் பிரத்யங்கரா தேவியை நாளை நீ நினைக்காமல் இருக்கக்கூடாது. இரவு நேர தேவதை, இரவு நேரத்தில் அருள் வழங்கக்கூடியவள் உன் வராகி என்னை போல. இவளுக்கு மிளகாய் வத்தலில் நீ மாலை சூட்டினாயானால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவாள். அவளுக்கு பிடித்தது மிளகாய் வத்தல். அதனால் என் குழந்தையை நிச்சயமாக நாளைய தினம் அவளை நீ மனதார வழிபடு. உன்னுடைய இல்லத்தில் அவளின் புகைப்படம் இருந்தால் அவளின் புகைப்படத்திற்கு முன்னால் மிளகாய் வத்தலை கொண்டு வை. நிச்சயமாக உனக்கு பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கின்ற உன் தாய் சொன்ன விஷயத்தில் நிச்சயமாக எந்த பிழையும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி உன்னோடு எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை மட்டும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.